Bigg Boss நிகழ்ச்சியுடைய முதல் ப்ரோமோ வந்து இப்போ ரிலீஸ் ஆகிடுச்சு. ரொம்பவே சூப்பரான ஒரு கெட்டப் கமல்ஹாசன் சாருக்கு அமைஞ்சிருக்கு. வாத்தி கெட்டப்பில் வந்திருக்கிறாரு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த பிக் பாஸ் வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு போட்டியாளர்கள் பற்றி சூப்பராக அவர் வந்து சொல்லியிருக்கிறாரு. அதாவது உள்ளே இருக்கக்கூடிய போட்டியாளர்கள் வந்து மாற்றி மாற்றி பேசி மற்றவங்கள வேணால் ஏமாற்றலாம், ஆனால் இந்த வாத்தியை வந்து ஏமாற்றவே முடியாது. இவங்க பண்ண எக்கச்சக்க விஷயங்களை கேள்வி கேட்டே ஆகணும் இன்றைக்கி நைட்டு ஒவ்வொன்றா அப்படின்னு சொல்லி இந்த ப்ரொமோ வந்து முடிக்கிறாரு. ஸோ இந்த வாரம் கமல்ஹாசன் சார் அவர்கள் வந்து நிறைய கொஷின் வந்து கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மக்களும் வந்து வேண்டுகோள் வச்சுருக்காங்க. கையை மறைச்சி எழுதி எழுதி காமிக்கிறது, மைக் இல்லாமல் பேசுகிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு குரூப் வந்து சுற்றிக்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொருத்தரையாக முட்டை விட்டு புரளி பேசுகிறது, இவங்க கூட அதாவது ஒரு குரூப் நிரோப் மற்றும் பிரியங்கா அப்புறம் அபிஷேக் இவங்க மூன்று பேரும் ஒன்றா இருக்கிற மாதிரியே இருந்துட்டு கடைசியாக அவங்க மாற்றி மாற்றி பேரை வந்து நாமினேட் பண்ணுறது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எக்கச்சக்கம் இருக்குது. ஆக மொத்தத்தில் இந்த பிக் பாஸ் சீசன் ஃபைவ் உடைய மிகப்பெரிய ஒரு கண்டென்ட் அப்படின்னா நம்ம அபிஷேக் மட்டும்தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா இந்த வாரம் முழுக்க வந்த எல்லா ப்ரொமோலையுமே அபிஷேக் மட்டும்தான் இருந்தார். அது மட்டும் இல்லை, மக்களுடைய அதிகமான எதிர்ப்பையும் அவர் மட்டும்தான் வாங்கியிருக்கிறாரு. ஸோ குறைந்த ஓட்டுகள் அவர் தான் வாங்கியிருக்கிறாரு. ஸோ சட்டப்படி பார்த்தோம் அப்படின்னா அபிஷேக் தான் இந்த வாரம் பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேறணும். ஆனால் இதில் வந்து ஏதாச்சும் ஒரு ட்விஸ்ட் பண்ணி அபிஷேக் இருந்தால் தான் கொஞ்சம் பிக் பாஸ் வந்து பரபரப்பாக போகும், அதனால் அபிஷேக்கை வந்து சேவ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு முயற்சியில் வந்து இறங்குவாங்களா அப்படிங்கிறது தெரியல. ஸோ சின்ன பொண்ணு அவர்கள் வந்து இந்த பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேறிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் வந்து வந்திருக்கு. ஸோ இது வந்து எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது தெரியல. சின்ன பொண்ணு கூட ஒரு நல்ல ஓரளவு ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. ஸோ கடைசியாக ரொம்பவே லோவாக ஓட்டு வாங்கினது அபிஷேக் மட்டும்தான். ஸோ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். கமல்ஹாசன் சார் வந்து எல்லாத்தையும் கேட்குறாரா இல்லை விஜய் டிவி ப்ராடக்ட் அப்படிங்கிறதுனால பிரியங்காவை மட்டும் விட்டு வைக்கிறாரா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். Thank you.